பார்த்தீங்களா? அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் என்ன காற்றடிச்சிச்சு, கீழே மூவ் ஆச்சு, காலு கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு.
ஆ பெருசாக இருந்துச்சா சிறுசாக இருந்துச்சுங்களா?
பச்சை அடியில் வந்து கருப்பு கலரு, மேலே பச்சை அடியில் கருப்பு.
இந்த இங்கே இருக்குது.
இருக்கா?
ஆ நல்லா பெருசாக தான் இருக்குது. பயப்படாத பயப்படாத. சாக்கு எடுத்து வைங்க.
பார்க்காங்க.
என்னாச்சு? ஏதாவது டார்கெட் பண்ணீங்களா? உணவு எதுவும் கிடைக்கலையா? ஆள் முரட்டாளாக இருக்கீங்களே தங்கப்பிள்ள, அழகாக இருக்கீங்களே, அழகாக இருக்கீங்களே தங்கப்பிள்ள. எதுக்கு ஓடுற? ஆ சரி சரி, ஓகே ஓகே. அழகி பிள்ளை, அழகி அழகி. Very big green wine snake. கீழே இறங்குறப்ப பார்த்துருக்கீங்க இப்போ? ஆ
ஆமாண்ணே, கரெக்டாக இப்போ அந்த பக்கம் போனேன்.
ம்
அந்த உட்டில் மட்டும் ப்ரௌன் கலர் இருந்தது. பச்சையாக என்னடா பார்த்தா ரப்பர் மாதிரி இருந்தது.
ம் ம் நல்லா பெருசு.
ஆமாம்.